வணக்கம். மீண்டும் ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ காணொலியூடாக சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். PARIS CHANDRAN YouTube channel ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் பல விதமான வீடியோக்களை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். நாங்கள் இப்பொழுது கடல் பாதையூடாக அட்டை பண்ணை எவ்வாறு செய்கிறார்கள், அதனூடாக எவ்வாறு வருமானம் கிட்டுகின்றார்கள் என்பதை மிக தெளிவாக இந்த வீடியோ காணொலி நாங்கள் உங்களை தர இருக்கின்றோம். இப்பொழுது கடல் பாதையாக ஒரு சிறிய வெள்ளத்தின் மூலம் செல்லுகின்றோம். குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இப்பொழுது அநேகமான மக்களுடைய முழு நேர வாழ்வாதாரமாக இந்த அட்டைப்பனை தொழில் பிரபல்யம் அடைந்திருக்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய யூடியூப் சேனலூடாக அது எவ்வாறு செய்யப்படுகின்றது, அதனூடாக எவ்வாறு வருமானம் ஈட்டுகின்றார்கள் என்பதை நாங்கள் தெளிவான வீடியோ காணொலியை காட்ட இருக்கின்றோம். தொடர்ந்து இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ச்சியாக இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இதில் இருக்கிற வீடியோ இந்தியன் படம் ஒன்று, பெரிய பெரிய படம் ஒன்று. இதை பாருங்கள். எங்களோட சங்கத்தால் எடுக்கப்பட்ட பெரிய இந்தியன் ரோலர் ஒன்று இங்கே கொண்டு வந்து விடப்பட்டது. இந்த ரோலரை பாருங்க. இந்த ரோலர் வந்து இந்தியன் ரோலர் உண்டு, பெரிய ரோலர் உண்டு பாருங்க.
அதில் தெரிகிறது சிறு தீவு என்ற ஒரு சின்ன தீவு ஒன்று. இதுக்கு நேரே இருக்க குருநகருக்கு முன்னாலே இருக்கிற சிறு தீவு.
தொடங்க.
இப்போ நாங்கள் வந்து பண்ணையில் வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குற வந்து இப்போ பண்ணை எல்லாரும் அதிகளவானாக்கள் வந்து பண்ண அமைச்சிருக்கணும். இந்த அமைப்பு முறைகள் இப்படித்தான் இருக்கும். அதாவது ஒரு ஏக்கர் என்று சொல்லுகின்ற ஒரு நிலப்பரப்பை தான் இப்போ ஒரு பண்ணையாளர் கொடுக்குறாங்க. குறிப்பாக ஒரு பல ஏக்கர், அதாவது கொம்பனி ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது ஒரு நிறுவன பதிவு என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஏக்கர், 6 ஏக்கர், 7 ஏக்கர் என்று முதல் அனுமதிகள் கொடுத்து கொண்டு வந்தவங்க இப்போ வந்து இந்த அனுமதியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சுன்னு வராங்க. ஏன்டா கடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நீங்கள் இந்த வீடியோவிலே பார்க்க தெரியுது, எல்லா இடமுமே கடல் ஃபுல்லாக சுற்றி வர பண்ணைகள் அமைச்சிருக்கிறபடியாக இந்த சிறு தொழிலாளிகளை வந்து பாதிக்கும் என்ற ரீதியில் வந்து பண்ணைகண்ட உரிமங்களை வந்து இப்போ குறைச்சி கொண்டு வராங்க. மற்ற சட்டத்திட்டங்களையும் இறுக்கி கொண்டு வராங்க. அப்போ அந்த அடிப்படையில் இப்போ நாங்கள் இப்போ இந்த பண்ணை அமைப்பு இப்படித்தான் இருக்கும். ஒரு நாங்கள் எவ்வாறு ஒரு காணிக்கு எப்படி வேலி அடைப்போமோ அப்படித்தான் இந்த பண்ணை வந்து அடைக்கப்பட்டிருக்கு. அதாவது இதுக்கு கீழே மேலே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வலை அமைப்பு தெரியுது. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி வெள்ளமாக இருக்கிறபடியாக அது காட்டு இல்லாமல் இருக்குது. இதுக்கு கீழே வந்து ஒரு 4 அடிக்கு வந்து அதாவது பிளாஸ்டிக் நெட் வந்து கடலுக்குள்ள வந்து சாட்டு இருக்கு. கடல் மேல் பகுதியில் ஒரு 3 அடியும் ஒரு அடி வந்து கீழே கடலுக்குள்ள சாட்டு இருக்கு. அதை வந்து பாதுகாக்கிறது சைட்டோட வந்து இந்த கம்பங்கள் அமைச்சிருக்கு பாருங்க, கம்பங்கள் கட்டி இருக்குது. அதை வந்து அந்த காற்று நேரங்கள் அதை வந்து சரிய விடாமையும் அதை வந்து உடையாம பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த அமைப்பு செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா இது வந்து பகல்ல வந்து அநேகமான பண்ணைகள்ல வந்து முதல் வந்து காவலாளிகள், அதாவது இந்த பண்ணையில இருக்கின்ற விடப்பட்டிருக்கின்ற குஞ்சுகளை வந்து வளர்ந்து வர அட்டைகளை வந்து வேறாக்கள் வந்து அதை வந்து களவெடுப்பாங்கன்ற காரணத்தினால வந்து முதல்ல வந்து பகல் காவல்கள் இருந்தது. இப்போ வந்து பகல் காவல்கள் வந்து இப்போ பெருசா இருக்கிறதில்ல. என்னென்னா எல்லாம் வந்து கேமரா எல்லா இடத்துலையும் வந்து கேமரா போட்டி இருக்கின்றபடியா பகல்ல யாராவது களவெடுத்தா அதுல வந்து பதிவு செய்யப்பட்டு உடனடியாக அவர்களை வந்து உடனடியாக பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்னு சொன்னா இது வந்து முதல் கூடின தொழில். அதோட வந்து இதை வந்து உடனடியாக களவெடுத்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு சரியான நட்டம் ஏற்படும் என்றதுக்காக சரியான விதத்துல வந்து கேமரா அமைப்புகளை வந்து இப்போ அநேகமான பூட்டியிருக்காங்க. எல்லா இதுலேயும் வந்து கேமராக்கள் பூட்டிருக்காங்க. இது வந்து வீட்டை இருந்தே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வீட்டை இருந்தே ஃபோனில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து இரவிலையும் கூட தெளிவாக அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா 4 பக்கம் இந்த சோலார் ரெண்டபடியாக எங்களுக்கு இந்த கரண்ட் காசுகளும் பிரச்சனை இல்லை, ஃபோனில் இருந்தே அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாரும் இதே அமைப்பை தான் அநேகமான பண்ணையாளர்கள் போட்டிருக்கிறோம். நாங்கள் இன்னும் சொற்ப நேரத்தில் வந்து இந்த பண்ணைக்கு இருக்கிற அட்டைகளை வந்து நாங்கள் இப்போ காட்ட போகிறோம். அதுக்கு முன்னாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து அமைச்சிருக்கிற வந்து இந்த வீடுகள் போன்ற அமைப்பு தான் இது. நாங்கள் வீட்டில் எப்படி இருப்போமோ அதே மாதிரி தான் இந்த கடலுக்கு இருந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்று சொன்னால் தச்ச மலைகள் காத்துகள்னு சொன்னால் அவங்க தனி ஒரு போட்டில் வந்து சும்மா வந்து படுத்திருக்காம ஒரு வீடு மாதிரி அமைப்புன்னா அவங்களுக்கு தேவையான இப்போ தங்களுக்கு தேவையான உணவுகளை வந்து கொண்டு வந்து சாப்பிடலாம், மற்றது டீ போட்டு குடிக்கலாம். அப்படியான இதுகளை வந்து இதில் செய்யக்கூடிய மாதிரி அமைப்பு தான். பார்த்தீங்கன்னா எல்லா பார்த்தீங்கன்னா வீடுகள் மாதிரி வீடுகள் சீட்டெல்லாம் போட்டு பாதுகாப்பாக அமைக்கப்பட்டிருக்கு.
இது தெரியுற இடம் தான் இந்த அவங்களோட கூட வீடு மாதிரி இருக்கிற இடம். கொட்டில் அமைச்சு அதில் வந்து சாப்பிட்டு நித்திர கொள்ற இடம் பாருங்க. இந்த வீடு மாதிரி இருக்குது. எத்தனை அட்டை பண்ண இங்கே இருக்குன்னு பாருங்க. எல்லா இடமும் கம்பு வாங்கியிருக்கிறாங்க. வாங்க, இப்பொழுது உங்களுக்கு எனக்கு காட்ட போறது உங்களுக்கு இந்த கடலுக்கு கிடக்கிற அட்டையை எடுத்து காட்ட போறோம் பாருங்க. இந்த அட்டை எடுக்கிறது போய்கிட்டு இருக்கிறேன். சரி, இப்ப இனி அட்டையை எடுத்து உங்களுக்கு காட்டு பாருங்களா. வடிவா காட்டுங்க சுரேன்.
ஒவ்வொரு சைஸ்ல இருக்கு என்ன அட்டை? இதோ இந்த சைஸ் அட்டை, ஒரு அட்டை என்ன விலை?
இது வந்து மொத்தம் 350 கிராம் 1000 ரூபா போடுவாங்க.
350 கிராம் 1000 ரூபாய்.
1000 ரூபா.
500 கிராம்.
ரூபா விட ஒரு விலை இருக்கு. அப்படியே அனுப்பி குறைச்சி விடும்.
அந்த அட்டையை பின்பக்கம் ஒரு திருப்பி காட்டையில முடியுமா? ஓகே. மற்ற பக்கம்
இப்போ கருப்பா இருக்கு.
வெள்ளையா இருக்கு என்ன?
இதெல்லாம் சின்ன
சின்னண்ணா, இந்த பண்ணைக்கு எத்தனை ஆயிரம் மட்டை போட்டிருப்பீங்க நீங்க?
ஒரு ஏக்கர் காணிக்கு வந்து 5000 மட்டும் போடலாம்.
5000 மட்டை போடுவோம்.
5000 மட்டும் விட்டா காணும்.
ஆ
ஏக்கர் கூட விட்டா இன்னும் அட்டை அட்டை வளராது. ஒன்று ஒன்று மேலே மேலே எப்படி கிடந்தா என்ன கடலுக்கு வந்து கடலுக்கு உருண்டு தெரியும், உருண்டு தெரியும்.
ஆ ஆ
அப்போ அதுக்கு வளர்ச்சி குறைவா இருக்கு.
ஆ
அதனால வந்து ஒன்றுக்கு ஒன்று ஏறி கிடந்தா அந்த இதை வளர்ச்சி குறைவா இருக்கு.
ஆ
அதனால வந்து அந்த அளவான பரப்புக்கு வந்து
ஆ இதை இப்ப நீங்க எங்க அனுப்புறீங்க இந்த அட்டையை?
இது வந்து ஏற்றுமதியாளர்கள் அவை அனுப்பி அவங்க விவசாயிகள் கொடுக்குறாங்க. அந்த லைட்டா ஏத்தாண்டியும் தொழில் செய்கிறார்கள் இருக்காங்க. அவங்க இதை வந்து எடுத்து கரை நேரம் வச்சிருக்கிறாரு. கடவுளே கடலை கட்டிக்கு போகுது.
இவ்வளவு அட்டை அடக்கு என்ன? இவ்வளவு இவ்வளவு அட்டை என்ன? பெரிய அட்டையா வந்துட்டு நீங்க போடக்க சின்ன அட்டையா போடுறீங்களா?
இது குருநகர்ல இருந்து எவ்வளவு தூரம் ஐயா?
கிட்டத்தட்ட அதிலிருந்து குருநகர் கரையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 150 மீட்டர் 200 மீட்டரில் வந்து இந்த பண்ணை அமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்கு அருகோடையும் இருக்குது. இதில் வந்து இடையில வந்து அந்த ஆத்துவாய் என்று சொல்கிற ஓடை அமைப்புகள் இருக்கபடியே அந்த பக்கத்தில் வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க. இப்போ அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு கரையிலேருந்து ஒரு 200 மீட்டரில் இப்போ நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற பண்ணை வந்து இருக்குது. இப்படி தான் எங்களோட ஊரில் வந்து இப்போ அது வந்து முழு நேர வாழ்வாதாரமாக எங்களுடைய குருநகர் மக்களால் வந்து இது இப்போ செய்யப்பட்டு இருக்குது. இதை எவ்வளவோ பாதுகாக்கிறேன். இப்போ நான் இதில் கடலுக்குள்ள இறங்கி காட்டினது என்னன்னு சொன்னால் அந்த அட்டைகள் எப்படி வளர்ந்துருக்கின்றதையும், மற்றது வந்து அந்த அட்டைகள் வந்து இப்போ நாங்கள் இறங்கி பார்க்கின்ற பொழுது அதை வந்து நாங்கள் காலால் உழைக்கணும் என்று சொன்னால் அது வந்து குடல் கக்கிட்டோம்னா அந்த அட்டை இறந்து போயிடும். இப்போ அதால் அதை நாங்கள் மெல்லமாக தான் கையாள வேண்டி இருக்குது. மற்றது
இது பக்கத்துல இருக்கிற தீவு நம்மளோட சிறுத்தீவு தான். சிறுத்தீவு அதுல இருந்து எத்தனை பண்ணாள் இருக்கு?
சிறுத்தீவை சுற்றியே அதுண்ட கரையோட சேர்த்தே நிறைய பண்ணைகள் இருக்குது. கிட்டத்தட்ட இதை சுற்றியே நான் நினைக்கிறேன் ஒரு 50 அல்லது 60 பண்ணை அமைப்புகள் இருக்குது. சுற்றியே எல்லாமே ஒரு ஒரு 10 மீட்டர் இடைவெளியில் ஒவ்வொரு அனுமதி கொடுக்கப்பட்டது. அதை சுற்றி ஒரு பாதுகாப்பான வேலிகள் இன்னொரு வேலியும் அடைக்கப்பட்டிருக்கின்றது. மற்றது வந்து இந்த சந்திரன் யூடியூப் சேனலூடாக இவ்வாறான முக்கியமான பதிவுகளை நாங்கள் தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். முதலில் எங்களுடைய சரியா? எங்களுடைய PARIS CHANDRAN YouTube channel ஊடாக இந்த வீடியோக்கள் அனைவரும் பார்க்கின்றீர்கள். மனமார்ந்த நன்றிகள். அதை விட இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை வந்து லைக் பண்ணி அந்த ஓல் என்ற இருக்கின்ற பெல் பட்டன் அமைத்தினா நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோக்களையும் நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துக்கொள்ளலாம். எங்களுடைய சேனலூடாக அனைத்து விதமான நிகழ்வுகளை நீங்கள் நேரலையாக பார்த்து மகிழ்கின்றீர்கள். அநேகமான பார்வையாளர்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய சேனலை ஆதரிக்கின்றார்கள். வீடியோக்களை தொடர்ச்சியாக பதிவு செய்யும்படி கேட்கின்றபடியினால் நாங்கள் தொடர்ச்சியான முக்கியமான வீடியோக்களை நாங்கள் பதிவு செய்ய இருக்கின்றோம். தொடர்ச்சியாக எங்களுடைய சேனலோடு எங்களுடைய வீடியோக்களை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக இந்த வீடியோ காணொலியை முழுமையாக பார்த்து கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இதுல.